ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு முக்கியமான பிரச்சனையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது நம்ம ஊரில் கிடையாது, நம்ம தமிழ்நாட்டில் கிடையாது. இது வந்து பெங்களூரில் நடக்கிற ஒரு முக்கியமான பிரச்சனை. என்ன பிரச்சனை, எதனால் வந்து இந்த பிரச்சனை வந்துச்சு, இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்களை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெங்களூரில் சுமார் 8 முக்கியமான பகுதிகளில் தண்ணீர் பற்றாக்குறை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்திருக்கு. ஸோ இந்த 8 இடங்கள்ல என்ன தான் பிரச்சனை, ஏன் வந்து தண்ணி வந்து ரொம்ப பற்றாக்குறையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாங்க. இதை பற்றி சில நிறுவனங்களும் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க. பெரிய பெரிய ஐடி கம்பெனியும் வந்து அதாவது விப்ரோ, இன்ஃபோசிஸ் அப்படின்னு சொல்லிட்டு சில டெவலப்பான கம்பெனியும் சரி, ஸ்டார்ட் அப் கம்பெனிஸும் சரி, பெங்களூர் தான் வந்து ஒரு மையமான ஒரு பகுதியாக இருக்குது. அந்த மையமான பகுதியிலேயே இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறப்போ இது எப்படி வந்து எதிர்கொள்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த குறிப்பிட்ட சில கம்பெனியோடைய ஓனர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதில் வந்து குக்கு எஃப்எம் அப்படிங்கிற ஒரு கம்பெனியோடைய இணை நிறுவனர் அப்புறம் வந்து சிஇஓவாக இருக்கிற லால் சந்த் பிசு அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தண்ணீர் பற்றாக்குறை காரணமாக நிறைய பேர் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்து விரும்புகிறாங்க. ஏற்கனவே கொரோனா பாதிக்கப்பட்டு லாக்டவுன் போட்டிருந்தப்போ எங்கள் கம்பெனிலேருந்து நிறைய பேர் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் போயிருந்தாங்க. வீட்டிலேருந்தே அவங்கவுங்க ஊரில் வந்து போய் ஒர்க் பண்ணுறதுக்கு எங்ககிட்ட பர்மிஷன் கேட்டிருந்தாங்க. ஸோ நாங்களும் வந்து அனுமதி கொடுத்துருந்தோம். திரும்ப வந்து இந்த கொரோனாலாம் சரியாகி திரும்ப வந்து வேலைக்கு வந்து ஜாயின் பண்ணாங்க. திரும்ப லைவாக வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி தண்ணி பிரச்சனை வந்து ரெண்டாவது பிரச்சனையாக வந்துருச்சு. ஸோ இதை வந்து சமாளிக்கிறதுக்கு நாங்கள் திரும்பவும் அவங்க கேட்குற மாதிரி நாங்கள் ஊருக்கு அனுப்ப வேண்டியதாக சூழ்நிலை வந்துடுது. இதனால் என்ன எங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி பிரச்சனை மட்டும் இல்லாமல் நிர்வாகம் பண்ணுறது ரொம்ப சிரமமாக போயிடுது அப்படிங்கிறாங்க. ஸோ இது எப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இந்த பிரச்சனையை பற்றி matrimony.com அப்படிங்கிற கம்பெனியோடைய நிறுவனர் அப்புறம் வந்து சிஇஓவாக இருக்கிற முருகவேல் ஜானகிராமன் அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நிறையா பில்டிங்கில் வந்து சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா தண்ணி சுத்தமாக இல்லை. ஒர்க் பண்ணுற கம்பெனிஸ் வந்து அவங்களுடைய வாழ்வாதாரமாக இருக்கிற தண்ணி பிரச்சனையை ஏன் சந்திக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீர்நிலைகளை வந்து பராமரிக்கிறது இல்லை, வேஸ்ட்டு தண்ணி அதிகமாக போகுது அப்படிலாம் இருந்துச்சு. அதனால தான் வந்து இந்த ஒரு பிரச்சனையை வந்து நம்ம சந்திக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் மழைநீர் சேகரிப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாட்டில் வந்து நம்ம கவர்மெண்ட்டு அமல்படுத்தி அந்த நீர்நிலைகளை வந்து பாதுகாக்கிறதுக்காக மழைநீர் சேகரிப்பு தொட்டி ஒவ்வொரு வீட்லேயும் வந்து ஒவ்வொரு இடங்கள்லையும் வைக்கணும்னு சொல்லி செஞ்சதுனால நமக்கு நிலத்தடி நீர் வந்து எந்த அளவுக்கு பாதுகாப்பாக ஓரளவுக்கு இருக்குதோ அந்த மாதிரி வந்து பெங்களூரில் அந்த ஃபார்முலாவை கொண்டு வரல, கவர்மெண்ட் வந்து அதுக்கு வந்து ஒரு சரியான திட்டங்களை வந்து செயல்படுத்தலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கம்பெனியோடைய ஓனர் சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் பெங்களூரில் கடந்த 6 மாதமாக பார்த்தீங்கன்னா பெரிய மழை வந்து எதுவும் இல்லை. இது வரைக்கும் கொஞ்சம் மழை கூட கிடையாது. அது மட்டும் இல்லாமல் வெயிலோடைய தாக்கம் வந்து இப்போ அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம ஊர்லேயுமே வந்து வெயிலோட தாக்கம் 37 38 டிகிரி செல்சியஸ் வெப்பம் வந்து அதிகமாகிட்டே போகுது. ஸோ அதே மாதிரி தான் வந்து பெங்களூர்லேயும் சேம் அதே மாதிரி தான் இருக்குது. பெங்களூர்னாவே நமக்கு வந்து ஒரு பெரிய லெவலில் வந்து நமக்கு என்ன நினப்போம் அப்படின்னா, நல்லா ஒரு குளிர் பிரதேசமாக இருக்குது, நல்லா ஒரு ஜிலு ஜிலுன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சோம். ஆனால் இப்போ வந்து எல்லா பக்கமும் ஒரே மாதிரி தான் இருக்கே தவிர அங்கே வந்து குளிராகவும் இங்கே வந்து வெயிலாகவும் மட்டும் கிடையாது. எல்லா பக்கமும் ஒரே மாதிரி ஹீட்டாக தான் இருக்குது. ஸோ ஹீட் வேவ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாச்சு. ஸோ இந்த ரெண்டு காரணத்தினால நமக்கு வந்து இப்போ தண்ணி பிரச்சனை இந்த பெங்களூர் ஊரில் வந்து இருக்குது. ஸோ இதுக்கு வந்து மெயினான ரீசன் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பெங்களூர் நகரத்தில் வந்து வேகமாக இந்த சிட்டியை டெவலப் பண்ணுறதுக்காக கவர்மெண்ட் வந்து ஸ்டெப் எடுத்துகிட்டு வராங்க. அப்புறம் வந்து மக்கள் தொகை பெருக்கமும் வந்து இது ஒரு காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவுடைய சிக்கலான ஒரு பிரச்சனையாக வந்து இது உருவெடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுடைய சிலிக்கான் வேலி அப்படின்னு சொல்லப்படுற இந்த பெங்களூர் சிட்டியில் வந்து தண்ணி பிரச்சனை ஐடி அலுவலகங்கள் மட்டும் இல்லாமல் டெக் பார்க் உடைய செயல்பாட்டையும் வந்து இது பாதிக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட நின்றலை இன்னும் வந்து வேலைவாய்ப்பு சந்தை அப்புறம் வந்து ரியல் எஸ்டேட்டோடைய மார்க்கெட்டும் வந்து இந்த தண்ணி பிரச்சனையால் பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கையை சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து இனிமே வரக்கூடிய நாட்களில் இந்த பெங்களூர் ஊரில் மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியா முழுக்க நிலத்தடி நீர் குறையுமா, இல்லை வந்து நிலத்தடி நீர் குறையாமல் எப்படி பாதுகாத்துக்கிறதுன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் மூலிமா நமக்கு வந்து சில ஆலோசனைகள் சொல்கிறாங்களா, அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறோமா அப்படிங்கிறது தான் நம்ம யோசித்து பார்க்கணும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Tech Fade Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.